Hello guys, learn to Tamil Canada சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சப்வே பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே புதுசாக நம்ம கனடாவுக்கு வரவங்க எல்லாருமே வந்து இங்கே வந்து சப்வே எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, நம்ம அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தலாம் அப்படின்னு தான் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். இந்த டிடிசின்னு போர்டு போட்டிருக்க இந்த இடத்துக்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். ஸோ வாங்க நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இது வந்து தான் மிஷினு. இந்த மிஷினில் வந்து நம்ம டிக்கெட் எடுக்கணும். டிடிசி டிக்கெட்னு இருக்குது, அதாவது ஒரு நாள் பே பண்ணுறது இருக்குது, ஒன் மந்த்துக்குள்ளது இருக்குது. இதுமாரி பிஸ்டோ கார்டு நமக்கு வரும். அதை வந்து டேப் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே என்ட்ரி ஆனோன்னே லெஃப்ட் சைடு ரைட் சைடில் வந்து சைன் போர்டு இருக்கும். எப்படின்னா நீங்கள் எந்த பகுதிக்கு போகணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் பூரா இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு எத்தனை ஸ்டாப்பில் நம்ம இறங்க போகிறோம்னா இதில் கவுண்டிங்கும் பண்ணிக்கலாம். கவுண்டிங் பண்ணிவிட்டு நீங்கள் க்ரீன் லைனா எல்லோ லைனா அப்படின்னு பார்த்துக்கலாம். ஏன்னா இங்கே இருக்கிற ரெண்டே லைன் தான், ஒன்று எல்லோ கலர், ஒன்று வந்து க்ரீன் கலரு. ஸோ நார்த்து சவுத்துக்கு போவோம், ஈஸ்ட்டு வெஸ்ட்டுக்கு போவோம். ஸோ ரெண்டே லைன் தான், நீங்கள் எதையுமே கவலைப்படாமல் போகலாம். பெரும்பாலான மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த எல்லோ லைனை வந்து தாண்டி வந்துட்டு போக மாட்டாங்க. இதில் வந்து 2-3 செக்யூரிட்டி இருக்காங்க. இங்கே வந்து பேரிகேட்லாம் கிடையாது. அவங்களே அவங்கள ஸ்கூல்லையே வந்து பெரும்பாலான இதில் வந்து சொல்லி கொடுத்து அவங்க வந்து அந்த பேரிகேட்டை அந்த எல்லோ லைனை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரெயின் வந்ததும் மக்கள் வந்து வெளியில் வர்றதுக்கு ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. அவங்க வெளியில் வந்த பிறகு அதுக்கப்புறம் தான் இவங்க உள்ளேயே போகிறாங்க. இது வந்து அடிப்படையாகவே வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து அவங்க சொல்லி கொடுத்து லேர்ன் பண்ணியே இவங்க வந்து அதை வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. வெளிநாட்டிலேருந்து தஞ்சை அடைய வரவங்களும் அதையே தான் பின்பற்றுறாங்க. பெரும்பாலான ஆட்கள் வந்து இதை வந்து விரும்புகிறாங்க. ஏன்னா முதல்ல வந்து உள்ளேருந்து உள்ளவங்க வெளியானாங்க நம்ம போய்ட்டு உள்ளே போய்ட்டு உட்காரலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க பின்பற்றுறாங்க. இது வந்து எல்லா நாட்டிலையுமே வந்து நம்ம பின்பற்ற வேண்டியது. சிங்கப்பூர் போன்ற பல நாடுகளில் இருக்குது. இங்கே வந்து கதவுக்கிட்ட வந்து யாரும் நிற்காதீங்க, சில சமயம் கீழே விழுந்துருவீங்க, டோர் ஓப்பன் ஆகிடும், அது போலலாம் சொல்லியிருக்காங்க. உள்ளேயே மேப்பும் இருக்கும். இந்த மேப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த பக்கத்துலேருந்து எங்கே போகணும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. பெரும்பாலான டவுன் டவுன் சிட்டி இந்தமாரி இருக்கக்கூடிய அந்த யூ வடிவு இருக்குல்ல, இது வந்து டவுன் டவுன் சிட்டிக்குள்ளே தான் மேக்ஸிமம் இருக்கும். Museum, Wellesley, Queen park, colleges, அது போல் டண்டாஸு, இதெல்லாம் வந்து மிக முக்கியமான ஒரு பகுதியாக, யூனியன் போன்ற பகுதியெல்லாம் முக்கியமான ஒரு பகுதி. இந்த பகுதிக்கெல்லாம் வந்து அடிக்கடி நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். இதிலே வந்து அந்த க்ரீனும் எல்லோவும் சேர்கிற இடம் வந்து இன்டர்சேஞ்சு. அதாவது நம்ம வந்து க்ரீன் லைனும் எடுத்துக்கலாம், எல்லோ லைனும் எடுத்து நம்ம வந்து மாறி போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான பகுதி தான் அது. அதுக்கான மேப்பு தான் அது. ஸோ நீங்கள் பெரும்பாலும் இதில் இருக்க நேம்ஸை நீங்கள் வந்து ஒரு டைம் ஒரு ஃபோட்டோவோ இல்லை ஒரு எழுதி வச்சுக்கிட்டோ கூட நீங்கள் போயிட்டே இருக்கலாம். பெரும்பாலான பகுதிகள் வந்து பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இங்கே உள்ள நிலைகள் இருக்கும். ஒரு பகுதிக்கு போகணும் அப்படின்னாலே குறைஞ்சது வந்து ஒரு மணி நேரமாவது எடுக்கும். நம்ம வந்து சவுத் பவுண்ட் போகிறோமா, ஈஸ்ட் பவுண்டு போகிறோமா, வெஸ்ட் பவுண்டு போகிறோமாங்கிறத வந்து முதல்ல நம்ம டிசைன் பண்ணிட்டு போகணும். அதோடு மட்டும் இல்லாமல் அடுத்தது நம்ம ட்ரெயினுக்குள்ளே ஏறினதுமே வந்து சைன் போர்டு ஓடும், அடுத்த ஸ்டாப் என்ன வருது அப்படின்னு.
பெரும்பாலான பகுதியில் வந்து உள்ள ஒரு சேர்ஸ் எல்லாம் வந்து ஹேண்டிகேப்டுக்குன்னு தனியாக இருக்கும். அது போல எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த ஸ்டாப்புக்கு என்ன ஸ்டாப் வருது அப்படிங்கிறத லைட்டு வந்து நம்ம மின்னிக்கிட்டே இருக்கும். அதை பார்த்துட்டு இறங்கிக்கலாம். இங்கே சப்வே வந்து பெரும்பாலானது அண்டர் கிரவுண்டில் தான் இருக்கும். அண்டர் கிரவுண்டில் ட்ரெயினில் போகிறப்ப வந்து பெரும்பாலான டவர்ஸ் கிடைக்காது. இங்கே டவர் ப்ராப்ளம் இங்கே அதிகமாகவே இருக்குது. ஆனால் நீங்கள் சப்வே அதை ட்ரெயினை விட்டு இறங்கிட்டீங்க அப்படின்னாக்க தாராளமாக டவர்லாம் கிடைக்கும். பெஸ்ட்டு எதுனாக்கா பெல்லு ஓகே. பெல்லு ஓரளவுக்கு வந்து நல்லா இதாக இருக்குது. சாட்டர் நல்லா இருக்குது. ரோஜா நல்லா, இந்த மூணு வகையும் மட்டும் ஓரளவுக்கு நமக்கு வந்து நல்ல டவர் கிடைக்கக்கூடிய ஒரு இது தான். பெரும்பாலான பஸ் ஸ்டாண்டில் வந்து என்னென்னா 2 ரேக்கெலாம் இருக்கும். எப்படின்னா பஸ் ஸ்டாண்டில் வந்து கீழே ஒரு பஸ் ஸ்டாண்டு வந்து ஈஸ்ட்டு சைடு போகிறது, மேலே உள்ள வந்து வெஸ்ட்டு சைடு போகிற மாதிரிலாம் நிறையாவே இங்கே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு டைம் பே பண்ணிங்கன்னா குறைஞ்சபட்சம் 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வரையும் வந்து உங்களோட டிரான்ஸ்போர்ட் வந்து ஃப்ரீ. இங்கே கொடுத்துருக்க சில ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ஆப்பை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃபோனில் பெரும்பாலான போகக்கூடிய பகுதிகளை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ண மாட்டீங்க. அது வந்து உங்களுக்கு தவறான ரூட்டில் நீங்கள் போனீங்கன்னா, தவறாக போனீங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து மறுபடியும் நீங்கள் மாற்றி மறுபடியும் வந்து நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு பேக்கில் போய்க்கலாம். அதுக்கான இது வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். பெரும்பாலான கனடாவில் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம முதல்ல வரோம், இந்த நாட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நமக்கு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பஸ்ஸு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாக்க நீங்கள் வந்து மறுபடியும் வந்து காசு கட்டணுங்கிற அவசியம் இல்லை. குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து ஒரு சப்வே விட்டு வெளியாகி பொது வழியில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போக்குவரத்தில் வந்து அவங்க உங்களை கேட்க மாட்டாங்க, ஏன் பே பண்ணலை அப்படின்னு கேட்க மாட்டாங்க. இதில் வந்து இன்ஸ்பெக்டர் வருவாங்க. சம்டைம்ஸ் வந்து உங்களுடைய கார்டை வந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் பே பண்ணலைன்னா உங்களுக்கு பெருந்தொகையாக வந்து ஒரு காசு வந்து வசூலிப்பாங்க. தயவு செஞ்சு அனைவரும் பஸ்ஸில் போகிறப்ப காசு பே பண்ணிட்டு போங்க. வாழ்க வளமுடன். சிறந்த நாடாக கனடா இருக்கிறதுனால நம்ம அந்த நாட்டை வந்து செழுமையாக்கணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக இருக்கணும். இது போன்ற போக்குவரத்துகள் நமக்கு வந்து மிகப்பெரிய வசதி செஞ்சு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அனைவருக்குமான இந்த பதிவை வந்து பயன்படுத்தி அனைவரும் பயன்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.